இது இங்க பாருங்க, நந்தி பத்தியா எப்படி?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஆ, இப்போ புதுசாக வச்சுருக்காங்களா?
ஆமாம், இது இப்போ இந்த இந்த எல்லாம் எல்லாம் இப்போ வச்சாங்க.
ம்,
நந்தி சொன்ன மாதிரி குட்டி அழகா இருக்கு.
ஏய், காதில் அடைச்சிக்காத, எங்கள் கஷ்டத்தில் கொஞ்சம் தீர்த்தி வையே. என்ன வந்திருக்கிற, பார்த்து நிதானமாக இரு. இடம் பிடிச்சிக்குதான் தெரியல. ஆ ஏப்பா,
நல்லா இருக்கு கோவில். ஆ,
குட்டி தான் போடுமா?
அது டேஸ்ட்
ஆமா, அதான் வில்வ மரம் தானே?
மகா வில்வம் இது. அதாவது விருது ரெண்டு இருக்குதுப்பா.
ஆ.
சாதாரண வில்வம். அட நம்ம பாரு, வில்வத்தை கொண்டாந்து கொண்டுட்டு போகிறோம். வாங்க.
ஓம் நமச்சிவாய மிருத்யுஞ்சய மகாதேவ நமோஸ்துதே.
ஓ திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்போன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பெஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
நீ போங்க.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டால் எழிலால் கழல் நிறைந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராக முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமற்றும் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய்
தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே. போராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. தீராயுருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றென்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
நான் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். சிவய நம யநம சிவ மசிவயன வய நம சி நம சிவய.
ஓம் சிவய நம.
ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வய நம சி நம சிவய.
நம.
ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வய நம சி நம சிவய. ஓம் திருச்சிற்றம்பலம். Muruga. என் தந்தையே, என்னுடைய தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, Muruga Muruga Muruga.
இது வேற என்ன சொல்ல முடியும்?
நந்தியை பத்தி சொல்லுங்க அழகா.
சிவனு சிவன் ஃபுல்லாக அந்த ஃப- அந்த இது அந்த நந்தி
சிவனோட ஃபுல் வியூ தெரியுது. ஆ ம் சும்மா நார்மலா.
அந்த வில்வ மரம் நல்லா இருக்குது இல்லை?
ம் சூப்பராக இருக்கு. ஒரு ஒரு இருபத்தி நாலு நிமிஷமாச்சும் உட்காந்துருக்கணும்.
நல்லா உட்காந்துருந்தோம், முக்கால் வருஷம் நேரம் உட்காந்துருந்தோம்.
ம்
அப்புறம் கண்ணில் தண்ணி, மூக்குல தண்ணி, அப்படியே இங்கே உட்காந்தா இங்கே தான் உட்காந்துருந்தோம்.
நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தீங்கன்னா அவ்வளோ தெரியாது. எத்தனை இது இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
அஞ்சு அஞ்சு யாகம்.
அது சொல்லுவாங்க ஏதோ யாகத்தில் உட்காந்தா அவ்வளோ இது கிடைக்கும் அப்படின்னு.
அப்புறம் காலையில் ஏதோ ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டோம்.
ம்
நைட்டு ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. இப்போ இது புதுசு.
இது
இது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே வச்சாங்க.
ம் அவர் என்னமோ ஷட்டர் திறந்துருக்கனாரு. எது?
அங்கே கோவில், அந்த கோவில் அம்மன் கோவில்.
ஓஹோ.
Muruga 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 Muruga.
இந்த சிரிக்கிறது எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். சின்ன நாடகம் மாதிரி இருக்கிற பார்த்தியா?
<laughs>
அவங்களுக்கு தெரியும்.